ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. 31-7-24க்குள் நிச்சயமாக நடந்துவிடும். கேள் தங்கமே, ஆனந்த கண்ணீர் விடுவாய். செல்வமே, விதையிடுகிறாய், நாளை அது மரமாகும் என்றுதானே மரம் வளர்க்கிறாய். நாளை அது கனி தரும் அல்லவா? இன்று கஷ்டத்தில் வாடுபவரின் கண்ணீர் துடைத்தால் நாளை நம் கண்ணீர் துடைக்க நிச்சயம் பலர் வருவார்கள் அல்லவா? இன்று உழைத்து பார் தங்கமே, நாளை வெற்றி நிச்சயம். ஏன் இப்படி உன்னை கடுமையாக வருத்திக் கொள்கிறாய்? நீ இப்படி உன் உடலை வருத்தி கொண்டு என்ன மனதில் நினைத்து கொண்டிருக்கிறாய்? இந்த வாராகித்தாய் எப்போதும் உனக்கு துணையாக உன்னுள்ளே நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ படும் கஷ்டங்களை அறிய மாட்டேனா என்ன? நான் உன்னுடைய வேண்டுதலை எப்போதும் அலட்சியப்படுத்தியதே இல்லை. ஆனால் நீ இப்படி உன்னை வருத்திக் கொள்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ இப்படி வருத்தித்தான் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களான திரும்பிய திசையிலெல்லாம் ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை இன்னும் பல வழிகளும் துயரங்களும் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் உன் வாராகி தாயை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய், சரிதானே? உன் மனதில் இருப்பதை நான் முற்றிலுமாக அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களில் இருந்து அது தப்பிப்பது எப்படி என யோசித்து தூக்கமில்லாமல் தவிக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் இப்போது நீ உணர்கிறாய். அனைத்தையும் நான் தெரிந்து கொண்டேன் தங்கமே. உனது மனம் எதிரே தெரிகிறதா? சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில் தான் இப்போது நீ இருக்கிறாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூற மாட்டேன். ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் உன் வாராகித்தாய் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். உன் இன்னும் 4 நாட்கள் மட்டும் பொறுத்திரு. அதுவரைக்கும் சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களை கண்டு அஞ்சாமல் போராடு. இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அனைத்தையும் மாற்றி அமைத்து விடுவேன். உன் பிரார்த்தனை நிறைவேறியது என்றுதான் நான் சொல்லணும். உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதை நீ புரிஞ்சுக்கோ தங்கமே.
உன் மனதில் கோபம், ஆதங்கம், வெறுப்பு என எல்லா சுமைகளையும் சுமந்து கொண்டு ஏன் இப்படி நிம்மதியை இழக்கிறாய்? உன் மனதை அமைதிப்படுத்த போராடுகிறாய். உன்னை அழுத்தும் அனைத்தையும் அறிவேன். உன் மனம் கொதித்து கொண்டிருக்கிறது எப்போது. உன் மனதில் ஓடும், அதனால் ஓடும் தவறான எண்ணங்கள் உன்னை வலுவிழக்கச் செய்கிறது. மனதில் பலம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன் மனதில் உள்ள குமுறலை நான் பார்த்து கொண்டேன் தங்கமே, அறிந்து கொண்டேன். ஏன் உனக்கு இவ்வளவு கஷ்டம் என்கிறாயா? கஷ்டம் யாருக்கு இல்லை? படைத்து காக்கும் இறைவனுக்கும் கஷ்டம் இருக்கிறது. நீ முந்தைய கர்ம வினையால் அவதிப்படும் போது இந்த வாராகி தாயின் நாமத்தை உச்சரிக்கும் போது யாகத்தில் எரிகின்ற தீ போல் உன் கர்ம வினைகள் எரிந்துவிடும். கவலைப்படாதே. என் நாமம் உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். வேறு எதுவும் உன்னை தீண்டாது. நீ ஒரு காரியத்திற்காக போகிறாய் என்றால் உனக்கு முன்னரே சென்று உன் தேவையை பூர்த்தி செய்து காரியத்தை முடித்து வைத்திருப்பேன் இந்த தாய். நீ தேடி அலைந்தது எல்லாம் இனி உன் கையில் வந்து சேரும். அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது. உன்னை நோக்கி வருகின்ற அனைத்தும் என் கைகளிலிருந்து தான் உன்னிடம் வருகிறது. எதை நோக்கி அதை எதிர்நோக்கி நீ எடுக்கும் பக்கம்தான் உன் வாழ்க்கை என்னும் புத்தகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று தீர்மானிக்கிறது. அந்த புத்தகம் குறிக்கின்ற முக்கியமான காலம் நிகழ்காலம் மட்டும்தான். அதை எழுதுவதற்கு உனக்கு எழுதுகோலாக இந்த வாராகி தாய் இருப்பேன். உன் இறந்த காலத்தில், உன் கடந்த காலத்தில் 1000 விஷயங்கள் நல்லதாகவும் நடந்திருக்கும், கெட்டதாகவும் இருந்திருக்கும். அது உன் தப்பு இல்லையே. உனக்கான என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதைத்தான் நீ அனுபவிக்கிறாய். அதனால் முடிந்தது முடிந்து போனதுதான். அதை நோக்கி தேவையில்லாத ஞாபகத்தில் பயணிக்காதே. எதிர்காலம் நீ தீர்மானிப்பது இல்லை. நிகழ்கால புத்தகத்தை உனக்கு நான் எழுதுகிறேன். நீ பயப்படக்கூடாது. செல்வமே, நீயாக ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி வீணாக யோசித்து உன்னுள் இருக்கும் அமைதியை கெடுத்து கொள்ளக்கூடாது. உனக்கான நேரம் சரியில்லாமல் இருக்கலாம். நான் இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கான நேரத்தை இந்த தாய் நானே கவனித்துக் கொள்கிறேன். நீ என் பிள்ளை, உன்னை ஒருபோதும் கவலைப்பட விட மாட்டேன். யார் என்ன வேண்டுமானாலும் எதிராக சொல்லட்டும், நான் இருக்கிறேன் உனக்கு. தினம் தினம் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் சிறைப்பட்டு அதனுடன் போராடி வழி தெரிந்து வெளியே வருவதற்குள் போதும் இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றுகின்ற அளவுக்கு துன்பத்தால் நெறிப்பட்டு சிக்கியுள்ளாய். ஒன்னு தெரியுமா? மனிதனாக பிறந்த எல்லோருக்கும் இந்த மண்ணுலக வாழ்க்கையில் இதை போன்ற ஒரு காலம் வரத்தான் செய்யும். என்ன செய்வது, விதியின் விளையாட்டு என்று நினைச்சுக்கோ.
விதிவசத்தால் உனக்கு இந்த காலம் கடினமாக இருக்கலாம். ஆனால் இது உன்னை அறிந்து உனக்கு புரிய வைக்கும் தான். இத்தனை செய்கைகளையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. பறவையாக வானத்தில் சுதந்திரமாக பறந்த உன்னை கூண்டில் அகப்பட்டு கிடப்பதை காணும்போது என் மனம் வலிக்கிறது. இந்த தாய்க்கு வலித்தால் என்ன ஆகும்? கவலைப்படாதே. இனிமேல் வானத்தில் நீ சிறகு விரித்து பறக்கப் போகிறாய். அந்த அளவிற்கு உன் நிலைகள் மாறப்போகிறது. அதனால் தான் பிரார்த்தனை நிறைவேறியது என்று சொன்னேன். உன் மனதில் நான் ஏற்படுத்திய மாறுதல்கள் நீ உணர ஆரம்பித்து விட்டாய். நிச்சயம் உயரப்போகிறாய். உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதை புரிஞ்சுக்கோ. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வாழ்க்கையில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியம் வேண்டும். இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறதே என்று புலம்பாதே. நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன். இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ சின்னதாக நினைக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்துவிட்டு செயல்படு. உன் காரியம் நிச்சயம் கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. காலங்கள் மாறும், நிலைகள் மாறும். உன் வாராகி தாய் நான் மாற்றி காண்பிப்பேன். கவலைப்படக்கூடாது. வருங்காலம் அனைத்தும் உனக்கு நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.